Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தை 10/1/2026 வர்ற பொங்கலை ஒட்டி நடக்கிற ஒரு சந்தை. அதனால இன்னைக்கு ஆடுகளுக்கு சந்தையில கூட்டம் நிறையவே வந்திருக்கு, ஆளும் நிறைய வந்திருக்கிறாங்க. சந்தைக்குள்ள போய் விலை எப்படி சொல்றாங்க, மக்கள் எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறேன். அது போக இந்த சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் புதன்கிழமை ஒரு சந்தை, ஸ்பெஷல் சந்தை ஆரம்பிக்கிறாங்க பொங்கலை ஒட்டி, அதுக்கும் வாங்க. அதுக்கடுத்து வழக்கம்போல நம்ம நடக்கிற சந்தை வெள்ளி சனி சந்தை நடக்கும். வாங்க உள்ள போய் நம்ம ஆடுகளை என்ன சொல்றாங்க, எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரதி, இதுதான் இன்னைக்கு டாப்பா?
ஆமா, இன்னைக்கு வந்து இதான் டாப்பு.
ஏ அப்பா, இதை முன்னாடி பின்னாடி பார்த்தா என்ன சைஸ்ல இருக்கு.
ஆமா
இதான் ஒரிஜினல் கொடியாடுன்னு.
ஆமா, நல்ல கடாய். ஆமா, ஒரிஜினல் இருக்க போய் தான் இவ்வளோ நேரம் வந்திருக்கு.
பல்லுலாம் எத்தனை பாரதி?
என்ன பல்லு இப்பதான் லேசா கடை முளைச்சிருக்கு.
கடை முளைச்சிருக்கு.
ஆமா, இது நல்லா பார்த்தோம்னா ஒரு 2.25 வருஷம் இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை வருஷம் கடை இருக்கும்? 2.25 வருஷம்.
ஆமா,
உயரம், நீளம், கலரு சுத்தமா இருக்கு.
நல்ல ஒழுக்கமான கடாய். ஆமா, ஒழுக்கமான கடாய்.
ரைட் ரைட். என்ன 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 விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கியிருக்கீங்க, என்ன தேவைக்காக?
ஏன்னா விலை நம்ம நண்பருக்காண்டி சொல்லியிருக்காப்புல, விலை கேட்கல.
ம்
நண்பர் நீ கொண்டு வந்து கெட்டியிருப்பா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாப்புல.
ரெண்டாவது விலையை பேசிக்கலாம் அப்படின்ட்டாங்க.
ஆமா, கொண்டு வந்து நண்பர் கொண்டு வந்து கொடுத்துரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாப்புல.
சரி, ஏதோ சூசகமா சொல்ற, ரைட்டுப்பா.
ஆமா ஆமா, விலையும் சொல்லதுக்கு விருப்பம் இல்லை.
சரி, எத்தனை கிலோ வரும் எடை மதிப்பு?
ஆமா, ஏன்னா இது எடைக்கு பார்த்தோம்னா 40 கிலோ விடாது.
காலை தூக்கி நிப்பாட்டினா ஒரு 7 அடி வரும் போலுங்க.
காலை தூக்க முடியாத, இல்லை தூக்கி காட்டிடுவேன். ஆமா, தூக்க முடியாது.
ரைட் ரைட். சரி ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆமா.
ஆடு 17ண்ணே.
17,000.
ம், குட்டி கிடையாது, இளஞ்சனை.
குட்டி கிடையாது, இளஞ்செனை.
ம்,
சரி, என்ன இந்த மாதிரி ஆடை செலக்ட் பண்ணிக்கிங்களா, என்ன காரணம்?
ஆடு ஈண்டுச்சுனாக்கா கதை வேற இருக்கு.
சரி, இந்த ஆடை வாங்கிட்டு போனால் 17 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் நம்ம போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
குட்டி ரெண்டு கிடா மாதிரி ஓட்டுச்சுனாக்கா அது அடுத்த டைப்பை ஆடியில் கொடுத்துட வேண்டியான். இல்லைனாக்கா ரெண்டு குட்டி ஓட்ட உடனே நல்ல வேலையை கேட்டால் 25 ரூபாய்க்கு கேட்டால் கொடுக்க வேண்டியான்.
கொடுத்துட வேண்டியதான்.
ஆ,
அப்போ ஆடு வளர்ப்புல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு.
அப்படின்னு கிடையாது, ஓரளவு என்னத்தைய.
ஆடு வளர்ப்புல குறிப்பிட்டு இன்ன லாபம் கிடைக்கும் இவ்வளோ ஆடு வளர்த்தா அப்படின்னா நீங்க என்ன?
ஆடு தனிப்பட்ட முறையிலன்னு சொல்ல மாடு வளர்க்க முடியாது.
ம்
சைடு பிஸ்னஸாக வச்சுக்கலாம். எல்லாரோட பையன் சைடு பிஸ்னஸாக பண்ணலாம், அது பிரச்சனையே கிடையாது. சைடு ஏதாவது வச்சு பண்ணால் பண்ணலாம். ஆனால் முழு தொழில் பண்ண முடியாது.
லாபம் இருக்கு.
முழு தொழில்னா வயசானது சரியாக இருக்கும். வருஷத்துக்கு என்னத்தையும் ஒரு 80 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு வித்துருவாங்க. மற்றபடி எல்லாரோட பையன் வந்து சைடு பிஸ்னஸாக வச்சுக்கலாம்.
சைடு பிஸ்னஸாக செய்யலாம்.
ஆ, பண்ணலாம்.
ரெண்டும் ஒன்று போல ஒரே கலர்ல ஜோடி புறா மாதிரி. என்ன ஒரே ஆள்கிட்ட வாங்கியிருக்கீங்களா? அப்படி
எங்க இடாய் தான் விற்கல போகுது.
விற்காம போதா? நல்ல சுத்தமா இருக்க,
சுத்தமா இருக்கிற குறைச்சு கொண்டாடுப்பா.
ரொம்ப குறைச்சி கேட்டாங்களோ? ரெண்டுக்கும் பல்லு எவ்வளவு? ரெண்டு பல்லா நாலா?
ரெண்டு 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 ரெண்டு.
ரெண்டு ரெண்டு பல்லு. சரி, சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன?
நாங்க 45 சொன்னோம்.
ரெண்டையும் சேர்த்து.
ஆமா, 40 ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரி, பக்கத்துல கூட வரலையா? அப்படி 45 தானே டிஃபரன்ஸ் இருக்கு. இன்னொரு விலையை சொல்லுங்க, வந்தா கொடுத்துருப்பேன் அப்படின்னு.
இல்ல வரல, இன்னொரு கிலோ கேட்க மாட்டேங்காங்கல்ல.
42 வந்தா கையில கொடுத்துருப்பீங்களா?
43 தான் கொடுத்துருவோம்.
43ன்னா கையில கொடுக்கலாம், அதுதான் கட்டுப்படி ஆகும். நீங்க வளர்த்தவங்களா? வளர்த்தாளா வளர்த்தாளா?
ஆமா ஆமா.
சரி சரி, அப்ப கரெக்ட் தான்.
வளர்த்தவங்க சொல்றாங்க 43னா ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. இட மதிப்பு என்னென்ன நிற்கும்? ரெண்டும் 40 கிலோ நிற்குமா?
கூடத்தான் இருக்கும்.
கறி
ரெண்டும் சேர்ந்து நான் 50 ரூபா அணைச்சி வரும்.
45 50 கிட்ட நெருங்கும்.
ஐயா சாயல்குடியா.
சாயல்குடி. எத்தனை உருப்படி வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கி கையில வச்சிருக்கீங்களா?
எல்லாமே வாங்கிட்டு நிறைய வாங்கிட்டு. ஆமா, வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறோம்.
இது 3 எவ்வளவு?
இது 3 6000.
இங்கிட்டு வந்துருங்க, பின்னாடி வண்டி வருது.
இது பொட்டு குட்டியா?
ஒரு குட்டி 2000, 3 குட்டி 6000.
ஆமா.
இங்கிட்டு வந்துருங்க, பின்னாடி வண்டி வருது. ரைட். இதெல்லாம் எவ்வளவு?
இதுல 18,000யா.
இது 2 குட்டி ஆடு 18.
ஆமா, அது 19.
அது 19. நிறைய உருப்படி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாய்யா, வழக்குத்தாயா, வளர்ப்புக்குயா.
வளர்ப்புக்கு வளர்த்துன காசை எடுக்கணும். எப்படி இருக்கு இன்னைக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
ஆமாய்யா, விலைவாசி ரொம்ப கடுமையா இருக்குய்யா.
கடும் பேரம் பேசி வாங்க முடியல.
பேரம் பேசி வாங்க முடியலையா. பூராமே பொங்கல் சீசனை முன்னிட்டு வியாபாரிகள்லாம் ரொம்ப ஹை ரேட்டா விற்று ஏதோ ஓடிக்கிட்டு.
தூத்துக்குடி பிரைநகர்ல இருந்து வந்திருக்கீங்க. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
4 ஆடு.
4 ஆடா கிடாவா?
எல்லாமே ஆடு.
எல்லாமே ஆடு. குட்டி இருக்கா? எதுக்கும்?
இல்லை இல்லை,
எதுக்கும் குட்டி கிடையாது. என்ன தேவைக்காக போகுது?
வளர்க்க வளர்க்க
வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் குட்டியோட சென்னையாடை அப்படின்னு வாங்குவாங்களே.
நம்ம சென்னையாடு.
சரி, எல்லாமே சென்னையாடை வாங்கியிருக்கீங்க என்ன?
ஆமாம்.
இது நல்ல வித்தியாசமா இருக்கே.
ம்
தலைச்சேரி மாதிரி.
ம்.
ரைட். ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்ல வந்துச்சு?
இது 15,000 ரூபா.
இது 15.
ஆமாம்.
உள்ள அந்த கருப்பு
உள்ள கருப்பு 15, 30, அது ரெண்டு 10 10.
10 10. மொத்தமாக ஒரு பெரிய அமௌண்ட்டை முடக்கிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன தேவைக்காக வளர்க்குறதுக்குன்னா இப்போ தான் ஆரம்பிக்கீங்களா, இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கீங்களா?
வளர்க்க தான். இல்லை, இதுக்கு ஆடு இருக்கு.
சரி சரி. ஓரளவு வாங்குறாப்புல இருக்கா அன்னைக்கு?
நீங்கள் விலை சௌரியம் தான்.
சௌரியம் தான். ஒரு பொட்டை ஒரு கிடா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணா எவ்வளவுக்கு முடிஞ்சது இது?
இது முடிஞ்சது 17 ரூபாய்க்கு முடிஞ்சது.
17.
ஆமையா.
தாயாடும் ஒரு குட்டியும்.
ஆமாம்.
சரி, இது
அது அவங்க தான்.
நீங்க வாங்கினது. இது எவ்வளவுக்கு முடிஞ்சது? 17. ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்லாம இருக்குய்யா.
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் விற்கல. ஏன் விலை சரியா அமையல?
சரி, அமையலையா?
சரி சரி. மூணு எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன ம்
இதுவா 16 ரூபா சொன்னேன்.
2 ஊட்டி ஆடு. கலரே வித்தியாசமா இருக்கு. வரையாடு கலர்ல இருக்கு. நம்ம மாநில ஆடு இருக்குல்ல, அந்த குட்டி கலர்ல இருக்கு. என்ன விலைக்கு தம்பி முடிஞ்சது இது? 13,000 ரூபா. 2 குட்டி ஆடு. பல்லு
பல்லுதே எத்தனை பண்றா?
மார்பிள்ண்ணே.
6 பல்லு. இது எப்படி? 6 பல்லு, 2 குட்டி ஆடு.
ஆமாம்,
கலர் வித்தியாசமா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. இந்த மாதிரி ஆடு தான், 2 குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
இல்லை, நல்லா இருந்துச்சு, விலை கம்மியாக இருந்துச்சு வாங்கினேன்.
ஓ, கலர் பிடிச்சி போச்சு. சரி சரி. இதை சொன்னதுல இருந்து எவ்வளவு குறைச்சிங்களா எப்படி?
இது 15, நான் 15 13 வாங்கியிருக்கேன்.
சரி, 13. இந்த 2 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்? ஏன் இதை பிடிச்சி போய் வாங்கியிருக்கீங்க?
நான் இப்போ வாங்கியிருக்கேன், நான் முதல் வாங்கியிருக்கேன்.
இப்பதான் வாங்கியிருக்கீங்க, இப்பதான் புதுசாக வளர்க்க போறீங்க. சரி சரி சரி. ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம் இருக்கு?
இனிமேல் தான் பார்க்க போகிறேன். நான் வாங்கியிருக்கு.
இனிமேதான். ஏன் இது இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க?
என்ன காரணம்?
விவசாயம் பண்ணுறோண்ணே.
சரி,
அதை புல்லு காட்டில் இருக்க அறுத்து போட்டுக்கலாம்.
சேர்த்து வளர்க்கலாம், புதுசாக இந்த தொழில் தொடங்கலாம்னு பாக்கிங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது?
17,500.
17,500 காயடிச்ச கிடா.
ஆமா.
ரைட். என்ன தேவைக்காக?
பொங்கலுக்கு
கடைக்கு. கடைக்கு. ஆ ரைட். ஆமா, 2500.
500.
2500 ரூபாய்க்கு ஒரு பொட்டைக்குட்டி. பால் போடணுமா எப்படி?
அது
பால் ஊத்தணும்ண்ணே?
பால். ஆமா, பால் குடிக்க பாருங்க. எங்க இருங்க
ஆ, ஏன் இந்த பால் குடி குட்டி வாங்குறீங்க?
பால் குடிக்கா?
கொஞ்சம் பெருசு.
வீட்டுல ஆடு இருக்குல்ல, ஆடு ஒரு ஒரு குட்டி இதா இருக்கும்ல, அதை இதை விட்டு வலைய விட்டு பெருசாக்கி.
ஓ சரி.
பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி தான்.
ஸோ எவ்வளோ விலை எதுவும் குறைச்சில அப்படி?
விலை 3 ரூபா சொன்னாங்க.
சரி.
எது பால் குடிக்கிற குட்டி 3 ரூபாய்ன்னு சொல்லிட்டு சரி நம்ம குட்டி ஆடு இருக்கு, அதனால தான் வாங்கியிருக்கு. இங்க இருங்க, எப்படி பால் குடிக்கிறாங்க?
பால் குடிக்கும் மழை போடலாமா?
அதுவால விட்டோம்னு வச்சுக்கோங்க, பால் ஜம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும்.
தூத்துக்குடி. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு, கிடாய்கள் வரத்து எப்படி இருக்கு, மக்கள் வரத்து எப்படி இருக்கு, விலைவாசி எப்படி இருக்கு, வாங்க முடியுதா வாங்க முடியலையா?
ஆடு வரத்து நிறையா இருக்கு. ஆடு வரத்து நிறையா இருக்கு.
ம் ம்
விலைவாசிகள் அதிகமாக தான் இருக்கு. ஆடு பொட்டாடு வந்திருக்கு, கிடா வந்திருக்கு, செம்பரி கிடா வந்திருக்கு, செம்பரி ஆடு வந்திருக்கு, எல்லா ஆடும் வந்திருக்கு.
ம் சரி,
ஆனால் விலைவாசி தான் அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்கு. பொங்கல் சந்தை ஆரம்பிச்சிட்டா சுறுசுறுப்பு வியாபாரங்கள் ஆரம்பிச்சுட்டே இருக்கு.
சுறுசுறுப்பு ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு.
இதான் வரோம். அண்ணா எந்த ஊர் போகுது? கேடிசி நகர். இது அப்படியே கையில வச்சுக்கோங்க. ரைட், அப்படியே வாங்க, அப்படி வந்துருங்க, யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம.
நீங்க முன்ன போங்க, அப்படியே வந்துடும்.
ஆ, கேடிசி நகர் போகுது.
ஆமாம் சார்.
எவ்வளவு உருப்படிகள் வாங்கணும் வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, என்ன தேவைக்காக?
சார் ஒரு 20 உருப்படி வாங்கியிருக்கேன்.
எல்லாமே பெருசு பெருசா வாங்கியிருக்கீங்களா?
எல்லாம் கேட்டு இப்போ 2ஆம் தேதி
கறி கடைக்கு. ரைட்.
பெருநாள் கடைக்கு.
ஏன் அங்க திருநெல்வேலி மேலப்பாளையம் சந்தை சரியில்லையா?
ஆமாம் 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 ஆமாம், அதான் எல்லாரும் பார்ப்பாங்க.
மேலப்பாளையம் சரியில்லையா?
மேலே பக்கத்துல இந்த சரக்கு வரால சார்.
வராது. சரி, எல்லாம் ஒண்ணு போல தரத்துல 2 பல்லு 4 பல்லு அப்படியே வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
2 பல்லு தானே?
ஆமாம்.
ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது?
ஒன்று ஒன்று 19,000 வருது.
ஒவ்வொன்றும் 19. இன்னும் போட்ட காசை எடுக்கணும்.
ஆமாம்.
ரைட்டுங்க.
அண்ணாச்சி, நான் சாயல்குடி பக்கம் அவத்தான்லேருந்து வரேன் அண்ணாச்சி.
சரி, ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
ஆடு விற்க வந்தேன் அண்ணாச்சி.
எவ்வளோ ஆடு கொண்டு வந்தீங்க?
ஒரு 10 ஆடு கொண்டு வந்தேன் அண்ணாச்சி.
கிடா எவ்வளவு, தாயாடு எவ்வளவு, குட்டி எவ்வளவு?
குட்டி ஒரு 5 குட்டி அண்ணாச்சி.
சரி
தாயாடு 5 அண்ணாச்சி.
சரி.
மொத்தம் 10 எண்ணம் அண்ணாச்சி.
என்ன 10 எண்ணத்தை கொண்டு வந்துட்டீங்க? வியாபாரியா அப்போ இல்லை வீட்டில் உள்ளதா?
வீட்டு உள்ளதான் அண்ணாச்சி. அங்கே வியாபாரி கொண்டு வந்தால் 5 உள்ள ரேட்டுக்கு இங்கே விற்க முடியாது நம்ம ஊரில்.
ம் சரி.
இங்கே என்ன கூட 1000 2000 கூட விற்கலாம்.
ஓ, வளர்க்குறவங்க நீங்களே களத்தில் இறங்கி வித்துட்டிய, அதுதான் பெஸ்ட்.
ஆமாம் அண்ணாச்சி.
என்ன நடுவில் ஆள் இல்லாமல் கலக்கிட்டீல.
தரகர் இல்லாமல் விற்றுக்கலாம் அண்ணாச்சி. ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி. ஆமாம்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி ஓரளவு நினைச்ச விலை வந்துச்சா? அப்படி வந்துச்சு, கொண்டு வந்ததுக்கு பரவாயில்ல.
நினச்சாலும் வந்துச்சு அண்ணாச்சி. பரவாயில்ல அண்ணாச்சி. நட்டம் நல்லா பரவாயில்ல.
சரி சரி சரி. ஓகே. மறுபடியும் எதுவும் வாங்கலையா எப்படி
மறுபடியும் புதன்கிழமை வருவேன் அண்ணாச்சி. நான் அடுத்து நான் வளப்புட்டி வாங்க வருவேன்.
வாங்குறதுக்கு? ம், அப்போ விற்கிறது பரவாயில்லாம வித்துட்டீங்க இன்னைக்கு.
நல்ல ரேட்டு தான் அண்ணாச்சி, பரவாயில்ல.
கடைக்கா?
இது.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
வாரபத்தி. ஆமாம் சார்.
மதுரையா?
மதுரைக்கு இங்கிட்டு பாரபத்தி. பாரபத்தி.
அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
எத்தனை உருப்படிகள் வாங்கணும்னு இன்னைக்கு பிளான்ல வந்தீங்க?
விழாவில் ஒரு 2 உருப்படி வாங்கணும்னு வந்தேன். நல்லா 2 கடை நல்ல கடை
ஏன் அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்தீங்க? உங்களுக்கு திருமங்கலம் இருக்கு, அருப்புக்கோட்டை இருக்கு.
இருக்கு. கொஞ்சம் எட்டாவது கடை காக்கடை வாசி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கினேன்.
ஓ, காக்கடா வேணும்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், காக்கடை வந்து வாங்கியிருக்கேன்.
சரி சரி, கொடியாட்டு கடா காக்கடா வேணும்.
ஆமாம் ஆமாம்.
பல்லு போட்டிருக்காது இல்ல?
இன்னும் பல்லு போடல, பல்லு போடல, பல்லு போடாமல் இருக்கு.
பல்லு போடலை.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க?
23 ரூபா சொன்னாங்க சார். 23 ரூபா.
23 சொல்லி 22.
ஆமாம், 20 ரூபாய்க்கு குறைக்க முடியல சார், குறைக்க மாட்டேன் சார்.
அதுக்கு மேலே குறைக்க முடியல.
ஆமாம் ஆமாம்.
எண்ணெயெல்லாம் செக் பண்ணீங்க காக்கடால?
என்ன சார்
காக்கடால எண்ணெயெல்லாம் பார்த்து வாங்கினீங்க.
இருக்கண்ணே? ஆமாம், மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும். கிடாய் கிடாய் மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும் எங்களுக்கு.
மாப்பிள்ளைக்கு என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கணும்? ரைட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலு பருங்காலு, தலை செட்டு கிளி மூக்கு, கொம்பு பின்னாடி, காது கரெக்டா இருக்கு, கலர் 3 கலர், கருப்பு வெள்ளை செவலையில் இருக்கு.
எல்லாம் பின்னாடி எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. ஆமாம். ஆ ஆமாம், அதை வாங்கியாச்சு.
சூப்பர். வால் நல்லா தோகையா இருக்கு. ரைட்.
ஆமாம் ஆமாம் சார்.
மாப்பிள்ளைக்கு ஏற்றதுதான். பல்லு போடாதது, 2 பல்லு போட்டதுன்னா குட்டி ஜாமுன்னு இருக்கும்.
பல்லு போடாது, பல்லு போடாத கடை. ஆமாம் சார்.
ரைட். சொன்ன விலை எவ்வளவு, குறைச்ச விலை எவ்வளவு?
சொன்ன விலை வந்து 23 சார். 23 18 கேட்டேன், 19 ரூபான்னு முடிச்சிருக்கு சார். 19 200 ஆச்சு.
19.
ஆமாம், 500 ஆச்சு. ஆமாம், 500 ஆச்சு.
என்ன விலைக்கு முடிஞ்சது எல்லாம்? மொத்தம் 27. எத்தனை உருப்படி? 6 உருப்படி 27. எல்லாம் கிடா குட்டி. 3 மூவேல் 21. 7 ரூபா கிரையம் ஆயிட்டு 3. ஒரு குட்டி 7 ரூபா. ஒரு 5 மாசம் குட்டி இருக்கும். எல்லாமே கிடா தானே?
எல்லாமே கிடா தான்.
எல்லாம் கிடா. மொத்தம் எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் வீட்டில் 16 கடைக்கு இப்போ 3 வாங்கியிருக்கு.
16 கிடக்கும்.
ஆமாம்,
இதோட சேர்த்து 19 ஆச்சு.
19 ஆச்சு.
என்ன எல்லாமே கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
நம்ம கறி கடைக்கு தான், பொங்கலுக்கு, தை பொங்கலுக்கு.
உங்களுக்கு எப்பவுமே வாங்கி சேர்த்தாதான் சேர்த்தபடி.
ஆமாம்,
சரி, நீங்களே இந்த விலைக்கு வாங்கினா எப்படி?
சரியா வரும்.
எத்தனை உருப்படி இருக்கு? எந்த ஊருக்கு போகுது?
6 உருப்படி.
6 உருப்படி. எந்த ஊர் போகுதுன்னா?
திண்டுக்கல்.
திண்டுக்கல் போகுது. அந்த கிடா என்ன ரேட்டுக்கு நான் முடிஞ்சது?
கிடா வந்து 23 ரூபாண்ணே.
கிடா வந்து 23. அதுல ஒரு குட்டியோட படுத்திருக்கேன்.
அது வந்து 13.
எத்தனை குட்டி? 2 குட்டியா?
ஒரு குட்டி, ஒரு குட்டி, ஒரு ஆடு, தாயாடு.
2 குட்டி கிடக்கு.
இந்த அது பக்கத்தில் நிற்கிதுல்ல, அந்த ஆட்டு அதுக்கு ஒரு குட்டி, இதுக்கு ஒரு குட்டி, இதுவும் 13, இது 14.
ஓ, அதுக்கு ஒரு குட்டியா? சரி, அது 13, இதுவும் 13. இந்த படுத்திருக்கிறது, இது குட்டியோட இருக்கிறது 14ஆ?
ஒரு குட்டி ஒரு ஆடு 14.
சரி, இந்த படுத்திருக்குது 13 13.
அது 13 13 ரெண்டு 13.
எல்லாம் வாங்கியிருக்கீங்க மொத்தமாக. இது என்ன தேவைக்காக போகுது?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்கு. இதுல இருந்து குட்டி எடுத்து சேல் பண்ணுறாப்லையா?
ஆமாம், சேல்ஸ் பண்ணுறோம்மா.
சரி, ஓகே ஓகே. எப்படின்னு இருக்குது வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் வந்து சந்தையை இது பண்ணுறதுக்கும்?
ஆ பரவாயில்லண்ணா.
எந்த ஊர் போகுது?
திண்டுக்கல் போகுதுண்ணா.
திண்டுக்கல். திண்டுக்கல் கிளைமேட்டுக்கு இதில் வந்து ரெண்டாவது மார்க்கெட்டு இதெல்லாம் கரெக்டாக இதை சேல் பண்ண முடியுமா?
ஆ அதெல்லாம் வருதுண்ணா.
வளர்த்து பண்ணி
அதெல்லாம் இதே ரேட்டு தானே அங்கேயும் கிலோ கறி 1000 ரூபா தான்.
கறி இதே ரேட்டு தான் 1000. மொத்தம் எத்தனை உருப்படி?
5.
மொத்தம் 5 உருப்படி. 5ம் பொட்டையா கிடாவா? பொட்டை இருந்த மாதிரி இருக்க நிறையா.
கொட்டை 4 கிடா 1.
பொட்டை 4 கிடா 1.
ஆமாம் ஆமாம், 4 மாதம் குட்டி தான்.
எல்லாமே ஒரு 5 மாசம் குட்டி இருக்கும். 5 மாசம் 4 மாசம். சரி, இது என்ன ரெண்டும் கலந்து வாங்கியிருக்கீங்களா? வளர்ப்புக்கா எப்படி?
வளர்ப்புக்கு தான்.
கொஞ்சம் பெருசாகவும் இல்லை, சென்னையாவும் இல்லை, குட்டியோடும் இல்லை.
ஆமாம், குட்டி
இந்த ஸ்டேஜ் வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட்? எப்படி?
நமக்கு ஒரு 6 மாதத்துல நமக்கு இதாயிரும்.
6 மாசம். ஆமாம். ரைட்.
எனக்கு வண்டி
இது அப்படியே போட்டு இப்போ மேய்ச்சல்ல வளர்க்குறது தான்.
மேய்ச்சல்
சரி, விலைலாம் எப்படி இருக்கு? விலை எப்படி சொல்லி எப்படி குறைச்சி வாங்குனீங்க?
விலை அதிக ரேட்டாக தான் இருக்கு.
அவங்க சொன்னது ஜோடி.
அவங்க ஜோடி அவங்க 40 ரூபா சொல்கிறாங்க மொத்தம்.
சரி, நீங்க வாங்கினது 31.
31.
பெரிய பெரிய உருப்படியா போகுது. வா, எல்லாம் பெருசு பெருசு. அண்ணாச்சி எல்லாம் வாங்கி தான் போதா? விற்காம போகுது. என்ன இதுக்கு தகுந்தாப்புல விலை இல்லை.
விளாத்திகுளம் கமலாபுரம்.
கமலாபுரம். இன்னைக்கு எப்படி இருக்கு ஆட்டு சந்தை? பொங்கல் நெருங்குத, விலை சூட்டா இருக்கு, வாங்குற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் சூட்டாக இருக்கு, விலை சூட்டா. ஆமாம்,
நீங்க எப்படிப்பட்ட குட்டிகள் வாங்க வந்தீங்க? வளர்ப்பு குட்டிகளா இல்ல கறி குட்டிகளா?
வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டி.
வளர்ப்புக்கு. ஆடுகள் எவ்வளவு நாளா வளர்க்குறீங்க?
நான் 10 வருஷமாக வளர்க்குறேன்.
வளர்க்குறீங்க. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் பிளான் வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
6 குட்டி வாங்கி 10 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி.
விலையை பொறுத்து குறைச்சாச்சு.
இது எல்லாமே கடா குட்டி தானா?
கிடா குட்டி தான்
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? இது
இது. 6 மாத குட்டிக்கு
6 மாச குட்டி. எல்லாம் காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
அடியாமல் தான் கிடக்குது.
நீங்க போய் அடிப்பீங்களா? எப்படி அடிச்சிருவீங்க?
அடிக்கணும்.
நீங்க எத்தனை மாசம் வளர்ப்பு பண்ண?
நம்ம ஒரு 3 மாதம் வளர்க்கும்.
3 மாசம் தான். 3 மாசம் 4 மாசம் அதுக்குள்ள.
ஆமாம்,
சரி. இப்போ இது ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன விலை சொன்னாங்க?
இதாக தான் 7000 ரூபா ஒரு குட்டி. 7000 ரூபா, 15,000.
7000 ரூபா. ஜோடி 15,000 ரூபா வந்துட்டு. சரி, 3 மாசம் கழிச்சு நம்ம வித்தோம்னா நமக்கு என்ன 15 ரூபா கிடைக்கும்.
12 ரூபாய்க்கே போகும். 12, 12.5, 13 போகும்.
12. இந்த அனுபவம் இருக்கு வித்த ஆடு வளர்ப்புல.
ஆமாம்,
எல்லாமே மேய்ச்சலா கை தீவனமா
பூரா வரத்தை வேணும்.
வாங்கி தான் போடுறீங்க?
ஆமாம்,
விலைக்கு வாங்கி போட்டாலும் கட்டுப்படி ஆகுது.
ரிட்டையர்டான காலத்தில் ஏதாவது ஒன்று வளர்த்து நம்ம செலவுக்கு பார்க்கணும்.
சரி.
என்ன மிச்சத்துக்கு வராது. ஈக்குவலாக பார்த்தோம்னா அவ்வளோக்குள்ளதான் இருக்கும்.
அதான் கேட்குறேன். இப்போ வரத்தீவனம் வாங்கி போட்டோம்னா கிலோ வந்து உங்களுக்கு 27 30 ரூபாய் கிலோ வந்துடுதுல்ல?
ஆமாம் ஆமாம், பூரா பட்டாணி போட்டு மக்காச்சோளம்
ம். சரி, விலை இல்லாமல் என்ன தீவனம் போடுறீங்க? விலை இல்லாமல் எனக்கு இது ஃப்ரீயாக கிடைக்குங்க அப்படின்னா என்ன தீவனம் போடுறீங்க?
இந்த தீவனம் தான். நம்ம லாந்த போவாது, மேய போவாது.
போகாது. விலைக்கு வாங்கி போட்டு அண்ணா வளர்க்குறாங்க, லாபம் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து 31. இவங்க கடைக்கு போறாங்க. அண்ணா அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? ஒரே ஒரு பால் குட்டி கையில் வச்சிருக்கீங்க.
கசாவுன். ஆமா சாமி, கசாவுன்ல இருந்து வரோம்.
கசவங்குண்டு ஐயப்பண்ண ஊர்ல இருந்து.
ஆமா,
ரைட்டு. சரி, பொட்டையா கிடாவா வாங்கியிருக்கா விற்க வந்திருக்கா?
கோட்டமரி இல்ல வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு. என்ன பால்குடி குட்டியில வாங்கியிருக்கீங்க? ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
வெள்ளாட்டுக்கு இல்ல, வெள்ளாட்டுல வளைய விடுது.
ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்க.
வெள்ளாட்டை குட்டி வித்தாச்சு, கிடா குட்டி வித்தாச்சு. அதுல இப்ப சொருக்கு இருக்கு, கொண்டு போய் விடுது.
சரி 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 சரி. இது கிடா கிடா தானே?
பொட்டமரி பொம்மரி
பொம்மரி. சரி, என்ன சொல்லி எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
3000 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்க 2000 ரூபாய்க்கு வாங்கி.
3000 ரூபா சொன்னதை 2000 ரூபா 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
2000 ரூபாய்க்கு.
சரிதானா விலை?
5000.
கலருக்காக வாங்கியிருக்கு, குட்டிக்காக வாங்கல, கலருக்காக தான் வாங்கியிருக்கு குட்டி.
கலருக்கா? சரி சரி.
செவ்வாசிண்ணே, செவ்வாசி.
சிவகாசியில இருந்து எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
3 ஆடு வாங்கணும் பிளான் பண்ணால் 2 ஆடு தான் வாங்கணும்.
2 தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாரும் கெடா வாங்கி டக்கு டக்குன்னு சேர்த்து இதாக்குறாங்களே, நீங்க ஆடு வாங்கியிருக்கீங்களே, என்ன பிளான்?
இது வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
ஆமாம்
அதுவும் பெரிய சைஸ் பல்லு சேர்ந்த ஆடு வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சென்னையாக இருக்குது, சென்னையாக 2 சென்னை.
அதுவும் சென்னையா இருக்கே? ரெண்டுமே சென்னையா இருக்கு. பல்லு எத்தனை? ஆறா?
6 பல்லு, 6 பல்லு.
6 பல்லு, ரெண்டு சென்னையா இருக்கு. குட்டி கிடையாது.
குட்டி கிடையாது, குட்டி கிடையாது.
ஒரு கன்னியாடு கிராஸ், ஒரு செம்போர்.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படின்னா வாங்கியிருக்கீங்க?
15 சொல்லி 13க்கு வாங்கியிருக்கோம்.
ஒவ்வொன்றும் ரெண்டையுமே 15 மணி 30 ரூபா சொன்னாங்க, 13 ரூபா கிரயத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஒவ்வொன்றும். ஆமாம் ஆமாம், 13 12.
இந்த மாதிரி தாயாடுகள் வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம்?
குட்டி எடுக்கலாண்ணே, குட்டி எடுக்கலாம்.
குட்டி எடுக்கலாம். சரி, எவ்வளோ ஆடுகள் வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்குங்க.
10 ஆடு இருக்கு. ஆடு வளர்ப்புல என்ன லாபம்? எப்படி நம்ம லாபம் எடுக்க முடியும்?
கிடாயா வளர்த்தோம்னா லாபத்துக்கு விற்கலாம்.
தாயாடு வளர்த்தா
ஆயா வளர்த்தா அதை வச்சு குட்டி அதை எடுக்கணும்.
குட்டி எடுக்கணும். கிடா வளர்த்தா அப்படியே சேல் பண்ணிக்கலாம்.
ஆ, சேல்ஸ் பண்ணி
மேய்ச்சல் விடுவீங்களா எப்படி?
மேய்ச்சல் தான், மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு விலைவாசியெல்லாம்? எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்குற அளவுக்கு இருக்கு.
இல்லைண்ணா 7000 ரூபாய் கேட்டாங்கன்னா 8 ரூபா தரோம்ண்ணே.
ஆறுன்னு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு வியாபாரங்கள்?
வணக்கம் ராஜண்ணே. சந்தை நல்லா இருக்குண்ணே இன்னைக்கு.
இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? ஒரே கருப்பு கன்னியாடா வச்சிருக்கீங்களா?
அவனை ஆடு குட்டி செட்டாக கொண்டு வந்தோம்.
சரி.
இதுக்கு ஒரு கிடா குட்டி போட்ட குட்டி, இதுக்கு ஒரு கிடா குட்டி போட்ட குட்டி இருக்குண்ணே.
ஓ, 2 தாயாடா?
ரெண்டு தாயாடுண்ணே.
2 தாயாடு, ரெண்டுக்கும் ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே.
சரி, அது வளர்ப்பு குட்டி.
எல்லாம் வளப்பு குட்டிண்ணே, பொட்டை குட்டி, கொடியாடு குட்டி.
அதெல்லாம் இப்போ வளர்ப்பு குட்டிலாம் என்ன ரேட் வருது?
அண்ணா ஜோடி 7000 ரூபாண்ணே.
ஜோடி ஜோடி 7500?
7500. ஆமாம் ஆமாண்ணே.
ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருக்காதா?
ஆமாம், கொடுக்குற விலை.
சரி சரி சரி, ரைட். இது தாயாடு 2 குட்டி ஆடுலாம் என்ன ரேட் வருது?
ஏன்னா மொத்தம் 2 செட் இருக்குண்ணே. 40 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
2 செட்டு 20 20 40 ரூபா சொல்ற விலை.
ஆமாம் சொல்கிறோம், அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம்.
Right right. ரெண்டு நாளைக்கு என்ன முடிஞ்சது? 52. 2 கிடா நல்ல உயரமானது, காய் அடிச்சது. 52,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. 52. பட்னத்தம்.
ஆமாம், இதே மாதிரி இது ஒன்று தான் கொண்டு வந்தோம், வேற கொண்டு வந்தோம்.
இதே மாதிரி எவ்வளவு கொண்டு வந்தீங்க? கேமராக்குள்ளேயே அடங்க மாட்டுக்க, கொஞ்சம் வெளியிலுங்க. நல்ல சைஸுங்க, சரியான சைஸ். இதுல பல்லு
பல்லு 6 பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு 6 பல்லு, காய் அடிச்சது. இதெல்லாம் எங்க வாங்கினது?
ஏ வீட்டில் வளர்த்ததுதான்.
வீட்டுல. அப்ப இதுக்குள்ள தவப்பெல்லாம் அங்க கிடக்கும், வீட்டுல கிடக்கும்.
இல்லை, நாங்கள் குட்டியாக தான் வாங்கி வளர்த்தோம்.
இங்கதான் வாங்கினது அப்போ.
ஆமாம், இங்கே தான் வாங்கினோம்.
இது எத்தனை வருஷம் வளர்ப்பு?
2 வருஷம் 2.5 வருஷம் வளர்ப்பு.
2.5 வருஷம்.
ஆமாம்,
நீங்க வாங்கினது எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க?
நாங்கள் வாங்கினது குட்டி அது சரியாக தெரில நமக்கு.
தெரியல. சரி, இதே மாதிரி 2 கொண்டு வந்து வித்தாச்சு.
ஆமாம்,
சரி, இது என்ன விலை முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க எப்படி?
நாங்கள் 50 சொன்னோம், இப்போ 40 கொடுத்துருக்கோம்.
சரி, 50 சொல்லி 40. இட மதிப்புனா என்னென்ன இருக்கும்? உயிரடைக்கு என்ன இருக்கும்? எப்படி?
உயிரடைக்கு 50 45 கிட்ட வரும்.
45 கிட்ட.
சரியான கிடா கொடுத்துருக்காங்க. இவங்க தான் ஓனர். ஓனர் கொடுத்துருக்காங்க.
இருக்கிறதுலே பெஸ்டான இடம் இதுதான்.
ஆமா, இன்னைக்கு சந்தைக்கு, ஆமா இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே பெஸ்ட் டாப் குவாலிட்டி.
திருநாறு பக்கத்தில் பெரிய வள்ளிக்குளம்.
ரைட். இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தைகள்லாம்?
இன்னைக்கு நிலவரம் கிடா குட்டி நிறைய அதிகமாக இருக்குன்னு.
சரி,
ஆடு வரத்து கம்மி.
ஆடுகள் வரத்து கம்மி, அதாவது கெடா வரத்து அதிகமா இருக்கு, ஆடுகள் வரத்து கம்மி.
ஆமாம், அதிகமாக இருக்கு.
சரி, நீங்க என்ன இது வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் ஒரு தாயாடு குட்டி ஒன்று இறந்து போச்சு, பால் குட்டி குட்டி.
சரி. ஆ
அதுக்கு ஒரு குட்டி வாங்கிட்டு போகலாம் வந்தோம்னாச்சு.
ஓ, இந்த பையில வாங்கி வச்சிருக்கீங்களா அப்போ?
ஆமாண்ணாச்சி, ஒரு செம்பரி குட்டி ஒன்று இருக்கு.
காட்டுங்க. சரி, ரெண்டு குட்டி கிடக்க?
ஆமாம், ரெண்டு குட்டி இருக்குண்ணா.
ரெண்டு, ஒரு வெள்ளாடு கிடக்கு, ஒரு செம்மறி கிடக்கு.
ஒரு செம்பரி கிடக்கு.
வெள்ளாடு போட்டா ரெண்டுமே கிடா தானே?
இல்லை இல்லை, எல்லாமே எல்லாம் கிடா மாதிரி ரெண்டு.
ரெண்டுமே கிடா, பால்குடி குட்டி ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம்,
சரி, இதை போய் அந்த தாயாட்டில் சேர்த்து விடணும்.
சேர்த்து விடணும்.
Right right right. சரிண்ணா, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கியிருக்கீங்க?
அண்ணாச்சி விலை ஜாஸ்தி, 2500 சொன்னாங்கண்ணாச்சி ஒவ்வொரு குட்டி.
ஒவ்வொரு குட்டியுமா? சரி,
நாங்கள் 1500 1500 வாங்கியிருக்கோம்.
3000.
3000.